Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கால் கிலோ காளான் எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, தேவையான அளவு புதினா, மல்லித்தழை, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போது நமக்கு பிரியாணிக்கு தேவையான அளவு ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். நம்ம இது கூட நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீ வீட்டில் ரெடி பண்ணது. இப்போது நமக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்ல பொன்னிறமாக நமக்கு நல்லா வதங்கணும். இப்போது நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நறுக்கி வச்சுருக்க தக்காளியையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கணும்.
இப்போ நம்ம இது கூட காளான் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு ஆட் பண்ணால் போதும். நான் மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நமக்கு காளானுக்கு தேவையான அளவு இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இது கூடவே புதினா, மல்லித்தழை ரெண்டுமே இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நான் அரை கிலோ அரிசி இது இந்த கப்பால் நான் அளந்திருக்கேன். இப்போ இதால் நம்ம ரெண்டு டம்ளர் ரெண்டு கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். நான் அரிசியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அரிசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நமக்கு தண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை அதில் சேர்த்துக்குவோம். நம்ம இது மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு பாதி லெமனை மேலே புழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம கொஞ்சம் நெய் தான் ஆட் பண்ணோம். இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம இப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தம் போடுவோம். இப்போது நமக்கு தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. இதை நம்ம அப்படியே தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு இந்த மாதிரி நான் ஒரு தவாவை சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது மேலே நம்மளோட பிரியாணியை வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு இது மேலே நம்ம ஒரு வெயிட் வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வெயிட்டெல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், தண்ணியெல்லாம் இதாகிட்டு நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சு நமக்கு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணலாம். நம்மளோட காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.